எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவானது Canada Albion and Highway 27 அமைந்திருக்கும் புளியா மார்க்கெட்டுக்கு வெளிப்புறத்தில் வச்சு விற்கப்படும் இந்த செடிகள். இது தோட்டத்திலிருந்து கொண்டு வந்து தோட்ட உரிமையாளரால் வாகனத்தில் ஏற்றி கொண்டு வந்து வச்சு விற்கிறார்கள். இது மிளகாய் செடி. இங்கே பார்க்கும்போது தெரியும், மூன்று கலர் தெரியுது. ஒன்று பர்பிள், க்ரீன், அதே போல் ரெட் வந்து. ஏன் அப்படி இருக்குன்றவர் கேட்கும்போது அவர் சொன்னார், இது ஆரம்பத்தில் வந்து க்ரீனாக இருக்கும், பிறகு ரெட்டாக மாறும், அதுக்கப்புறம் முத்திர நிறத்தில் வந்து பர்பிளாக மாறிடும் அப்படி சொன்னார். மூன்று கலராக மாறக்கூடிய செடி தான் இந்த மிளகாய் செடி. இது சமைச்சு சாப்பிட்றதா இல்லாட்டி சோவுக்கு வைக்கிறார்களான்னு எனக்கு தெரியவில்லை. அப்போ அவரை கேட்கும்போது அவர் சொன்னார், தாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம்ன்ற மாதிரி சொன்னார். சரி, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருந்தால் கொமெண்டில் போடுங்க. இப்படி ஒரு மூன்று வகையான கலர் மாறக்கூடிய மிளகாய் செடி நான் பார்க்க இல்லை. சரி, ஓகே. அதே போல் இந்த புலவரும் அப்படித்தான். அந்த புலவரங்களை இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த மிளகாய் செடியை பார்க்கும்போது வடிவாக இருக்குது. என்ன இது தோட்டத்தில் இருக்குது, வீட்டில் வச்சு வளர்ப்பார்கள் போல கிடக்கு. இவர்கள் வந்து சாட்டர்டே சண்டேன்ற உடனே வாகனத்தில் வச்சு கொண்டு வந்து இங்கே விற்பார்கள். இந்த பூச்செடியும் அதே மாதிரி தான் பலவிதமான பூ இருக்குது. அதே போல் விலையும் அப்படித்தான் மாறுபட்டிருக்கு. ஒன்று வந்து $4 ஒரு பக்கெட் அப்படியே விற்கிறாண்டா $4, மற்றது வந்து $8, மற்றது வந்து $10. பலவிதமான விலையில் விற்கிறார்கள். சாட்டர்டே சண்டே அவர்களோட தோட்டத்தில் இருந்து ஏற்றி கொண்டு வந்து வாகனத்தில் வச்சு இங்கே விற்கிறார்கள். முடிந்தவுடன் ஏற்றி திரும்பி மீண்டும் ஏற்றி கொண்டு தங்கள் தோட்டத்துக்கு போடுவார்கள். இங்கே யாராவது அல்பியன் இந்த டொரண்டோ நோர்த் பக்கம் இருக்கிற ஆக்களை யாராவது பூ வேணுமென்று சொன்னால் சாட்டர்டே சண்டே இங்கே வந்து இவரிடம் வேண்டிக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் நீங்கள் தோட்டத்துக்கு போய் பூவை பண்ணுற பக்கம் இது கொஞ்சம் கெட்டு பக்கமாக இருக்கும். அந்த காரணத்தை தான் சொல்கிறேன். பூவும் விற்கிறார்கள், அதே போல் பூச்செடிகளும் விற்கிறார்கள். அது ஒரு சிறப்பு ஒன்று. ரெண்டாவது, இது வந்து நான் காலையோரத்தில் நடந்து வரும்போது என் கண்ணில் தென்பட்ட காரணத்தால் இதை படமாக்கணும்னு நினைச்சு தான் சும்மா ஒரு ஷோர்ட் வீடியோவாக எடுத்து போடுறேன். சரி, இதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல மாட்டேன் கொமெண்டில் கருத்தை தெரிவிங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள், கொஞ்சம் வீடியோ பாருங்கள். நன்றி.